அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி. நாம் எல்லாருமே ramalan மாதத்தில் இரண்டாவது பத்தில் இருக்கிறோம். இந்த ரமலானிலாவது என்னுடைய தேவை நிறைவேற வேண்டும் அப்படின்னு அதிக அதிகமான இபாதத்துகளை செய்து கொண்டே இருக்கிறோம். பலருக்கும் பல விதத்தில் உள்ள கஷ்டங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே போலுள்ள வேதனைகள் கிடையாது. இனி எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு கடனில் இருந்தாலும், அதிகமான டென்ஷனோடு வாழ்க்கை போராடி கொண்டிருந்தாலும், எவ்வளவு சிரமமான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும், எங்கே பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்கிறது, அதிலிருந்தெல்லாம் சீக்கிரம் வெளிவருவதற்கு ஓதினால் சீக்கிரம் நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு துவாவை தான் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். dua யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம், மகானான யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தது. யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் பெரிய ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டிருந்த போது இந்த ஒரு பிரார்த்தனை செய்தாங்களாம். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றில் மாட்டிக்கொண்டாங்க. அந்த நேரத்தில் கவலையோடு இறைவனிடத்தில் கேட்ட பிரார்த்தனை இப்போ பெரும்பாலும் எல்லாருக்குமே புரிந்திருக்கும். இந்த ஒரு பிரார்த்தனை ஓதினால் கிடைக்கும் அற்புதம் நிறைய பேருக்கு தெரியாது. சிலருக்கு சில சிறப்புகள் இதனை பற்றி தெரியும். ஆனால் சிலருக்கு அதை தெரிந்தும் அதை அவங்க நிசாரமாக விட்டு விடுறாங்க, நிசாரமாக நினைக்கிறாங்க. காரணம், இதில் எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது, எந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் நம்ம இந்த பிரார்த்தனை ஓதினால் தப்பித்து விடலாம் என்பது அவர்களுக்கு தெரியாது. எவ்வளவு கவலையில் இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் மூன்று தடவை சொல்லிவிட்டால் நமக்கு கிடைக்கும் அற்புதங்கள் எவ்வளவு என்று நிறைய பேருக்கு தெரியாது. சில நபர்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்களுடைய நாவில் இந்த dhikr உடனே வந்து கொண்டிருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வேகமாக இந்த dhikr ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க அவங்க. அப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நிறைய மாற்றங்களை உணர்த்திருப்பாங்க. அவர்களை யாருக்கும் தோல்வியடைய செய்ய முடியாது. இனி எவ்வளவு பகைவர்களோடு இருந்தாலும், இனி எவ்வளவு கஷ்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில் போராடி கொண்டிருந்தாலும், இனி பரவக்கூடிய நோய் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருந்தாலும், இதுக்கு முன்னாடி நாம் ஒரு காலத்தில் அதிக நோய்கள் கொண்டு சிரமப்பட்டோம். அப்படி அந்த நேரத்தில் கூட இதை ஓதினால் நமக்கு எந்த ஒரு நோயும் நமக்கு நெருங்காது. ரப்பு நம்மை பாதுகாத்து விடுவான். கொரோனாலாம் இருந்த அந்த ஒரு காலத்தில் எவ்வளோ பேர் அந்த நோயிலிருந்து அவங்க தப்பித்து வெளியே வந்தாங்க. சில வீடுகளில் எல்லாருமே அந்த நோயிலிருந்து குணமடைந்தாங்க. சில வீட்டில் யாருக்குமே அந்த நோய் வராமல் அவர்கள் தப்பித்து கொண்டாங்க. அப்படி அவர்களெல்லாம் இறைவனுக்கு பயந்து எதிர்ப்பு சக்தி உள்ள இது போல உள்ள மருந்தான திக்ரை எல்லாம் ஓதுவதால் தான் அவர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் வெளிவர முடிந்தது. இந்த dhikr ஓதக்கூடியவனுக்கு கடன் விஷயத்தில் ஒரு பிரச்சனையும் வராது. கடன் வந்து பெருகும்போது அதிக அளவில் நாம் கவலைப்படுகிறோம். அதற்கு எல்லாம் நாம் இதை ஓதினால் சீக்கிரம் நாம் அந்த கடனிலிருந்தெல்லாம் நாம் தப்பித்து விடலாம். சீக்கிரம் என்றால் மிக விரைவில் நம்ம இந்த dhikr பாதுகாத்து விடும். நமக்கு இந்த கடன் பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, நாம் ஏதாவது ஒரு காரியத்துக்கு இறங்குகிறோம். அந்த காரியத்தில் நமக்கு வெற்றி உறுதி என்பது எல்லாருக்கும் புரிந்துவிடும். நம்முடைய பகைவர்கள் அவர்களுடைய மனதில் ஒரு பொறாமை என்பது உருவாக தொடங்கும். அந்த பகை மூலமாக நமக்கு தோல்விகள் என்பது வந்து கொண்டே இருக்கும். நாம் எவ்வளவு முன்னிலையில் முயற்சி எடுத்து வைத்தாலும், இனி ஒரு பிஸ்னஸிலாக இருந்தாலும், நல்ல கவனமாக நாம் ஆரம்பிப்போம். ஆரம்பத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே கடையை வைத்திருக்கக்கூடியவங்க நமது வெற்றியை பார்க்கும்போது அவர்களுக்கு கோபம் கொண்டல்ல, அவர்களும் நிறைய பணம் செலவு செய்து தான் அந்த கடையை ஆரம்பித்திருப்பாங்க. ஆனால் அந்த கடையில் எந்த லாபமும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் அவர்கள் சும்மா அப்படியே இருப்பாங்க. நமது இந்த கடையின் வெற்றியை பார்க்கும்போது நல்ல வேதனையாக இருக்கும். அந்த ஒரு கவலையும் நம்மை அதிக அளவில் பாதிக்கும் என்பதாகும். அவர்களுடைய மனதில் ஒரு பொறாமையோ கோபமோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவர்களுடைய மனதில் ஒரு வேதனை, அந்த வேதனை நம்மை பாதிக்கும். நமது வியாபாரத்தில் அது தோல்வியை ஏற்படுத்தும். அதனாலேயே மனதளவில் நாம் தளர்ந்து அந்த ஒரு பிஸ்னஸை நமக்கு முன் கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலையாக இருக்கும். அந்த நேரத்தில் வியாபாரத்தில் அது தோல்வியை ஏற்படுத்தும். அதன் பின்பு அந்த பிஸ்னஸை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் நமக்கு கடன் பெருக தொடங்கும். இனி வேறு சிலர் எப்படின்னா, எப்படியாவது நம்மை தோல்வியடைய செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே பல முயற்சிகளை எடுக்கக்கூடியவர்கள் உண்டு. நாம் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நம்மை பற்றி மோசமாக அடுத்தவர்களிடம் சொல்லி அவனுடைய கடையில் உள்ள பொருட்கள் எல்லாமே டேட்டு முடிஞ்ச பொருட்களாகும், அவனுடைய கடையில் உள்ள பொருட்கள் எல்லாம் அதிக விலை அப்படின்னு சில விஷயங்களை பரப்பும் போது நமது வியாபாரத்தில் அந்த சில வார்த்தைகள் போதும் நமது பிஸ்னஸ் தகர்ந்து விடுவதற்கு. ஒரு நபர் போதும் மற்றொரு நபரை தோல்வியடைய செய்ய, அவனுடைய வாழ்க்கையை தோல்வியடைய செய்ய ஒரு நபர் போதும் நமக்கு. இதற்கு எல்லாமே இஸ்லாம் பிரார்த்தனைகளை கற்றுத் தந்திருக்கிறது. அல்லாஹ் நமக்கு பல பிரார்த்தனைகளை கற்றுத்தருகிறான். அப்போது இந்த ஒரு விஷயத்திலெல்லாம் யூனுஸ் நபி அலைஹி அலைஹிஸ்ஸலாம் அதிக கவலையில் இருந்தபோது ஓதிய பிரார்த்தனை நாமும் ஓதினால் எந்த ஒரு வேதனையும் நமக்கு வராது. பொறாமைக்காரரின் ஒரு பொறாமை கூட நம்மை அணுகாது. நம்மை தளர்வடைய யார் முயற்சி செய்தாலும் எதிலும் நம்மை தோல்வியடைய செய்ய முடியாது. அதுபோலவே நாம் அறியாமலேயே நமக்கு பல நோய்கள் வந்து விடுகிறது. அதனால் கடன் கொண்டு நாம் சிரமப்படுகின்றோம். பல நேரங்களில் நோய் சிறியதாக இருந்தாலும் அதிக பணத்தை இறக்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்கும். அங்கு புனித Quran நமக்கு கற்றுத்தருகிறது. தஅவத்து தின்னோன் ஹனான் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய dua, புனித Quran அதை நமக்கு கற்றுத்தருகிறது. இத் தவா உஃபி பத்னி லூத், யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றில் மாட்டிக்கொண்ட போது எல்லாருக்குமே தெரியும், மீனுடைய வயிற்றில் மாட்டிக்கொண்ட யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் ஓதிய பிரார்த்தனை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரு dua ஒரு அடியான் எவ்வளவு வேதனை உள்ள நேரத்திலும் எவ்வளவு கவலை உள்ள நேரத்திலும் இன்னி இந்த காரியம் எனக்கு நடக்காது, இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கொண்டேன் அப்படி நினைக்கக்கூடிய ஒரு அடியானாக இருப்பாங்க. அப்படி நினைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் இனி லோன் எடுத்து அதை அடைக்க முடியாமல் வீடு ஜப்தி ஆகக்கூடிய ஒரு முன்னிலையில் அந்த அடியான் இருப்பாங்க. அவர்களெல்லாம் இந்த திக்ரை ஓதுங்கள். நாம் நினைப்போம், இனி வீடெல்லாம் போனது, நான் மாட்டிக்கொண்டோம், இனி அடுத்தவரிடம் சென்று கைகளை நீட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலை எனக்கு வந்துவிட்டது. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலை என்பது அடுத்தவனிடத்தில் சென்று தனது கரங்களை நீட்டி தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலை வரும்போது இனி எனக்கு என்ன இருக்கிறது, இதை விட எனக்கு மோசமான நிலை இனி வர என்ன இருக்கிறது அப்படின்னு மனம் வெறுத்தவர்கள் உண்டு. அதே போல் குழந்தை இல்லாமல் டாக்டரெல்லாம் சொல்லுவாங்க, இனி எதுவும் பண்ண முடியாது, இனி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை. அப்படிப்பட்டவர்களும் அதே போல் கடன் கொண்டு சிரமப்படுகின்றவர்களும் சில சகோதரிகள் உண்டு. பல வருடங்களாக கல்யாணம் ஆகாமல் இருக்கும். ஏனென்றால் அவர்களிடத்தில் அந்த அளவு ஒரு அழகு இருக்காது, பணம் இருக்காது. அப்போ அவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், இனி எனக்கு எங்கே கல்யாணம் நடக்க போகிறது என்று. அப்படி எல்லாம் கொண்டு கவலைப்படுகின்றவங்க உண்டு.
நோய் கொண்டு இனி இந்த நோய் என் வாழ்க்கையிலிருந்து எங்கே விலகப் போகிறதுன்னு சிந்திக்கக்கூடியவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் எங்கே மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க? மீனுடைய வயிற்றில், அந்த ஒரு இருளில் அங்கே வச்சு அல்லாஹு தாலா அவர்களுக்கு யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தேவையான காற்று அவ்வளவு மாதங்கள் அற்புதமாக ஒரு மரணம் கூட நடக்காமல் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாமை இறைவன் பாதுகாத்தான். ஏனென்றால் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை என்பது அற்புதமான, மிக மிக அற்புதமான ஒரு பிரார்த்தனையாகும். இதனுடைய முதல் பகுதியில் இருப்பது தஹ்லீல் ஆகும். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக நடுப்பகுதியில் இருப்பது தஸ்பீஹ் ஆகும். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் இதனுடைய கடைசி பகுதியில் இருப்பது தௌப தேடுகின்றோம். நாம் இறைவனிடத்தில் நாம் செய்த தவறுகளுக்கெல்லாம் அல்லாஹ் தாலாவிடத்தில் தௌப தேடுகின்றோம். அதாவது இஸ்திஃபார். இஸ்திஃபாரை அதிகப்படுத்தும் போதே நமக்கு அளவில்லா சிறப்புகள் உண்டு. அப்போ தஹ்லீலும் தஸ்பீகும் இஸ்திஃபாரும் சேர்ந்த துவாவாகும் நமது யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு தவறு நடந்து விட்டது. அவர்கள் செய்த தவறுக்காக அல்லாஹு தாலாவிடத்தில் அவங்க தௌப தேடினாங்க. நாம் செய்த தவறுக்காக பாவ மன்னிப்பும் கேட்கக்கூடிய ஒரு துவாவாகும் இது. நமக்கு நிறைய தவறுகள் இருக்கும். அந்த தவறுகளை வைத்துதான் அல்லாஹு தாலா நம்மை தண்டனை தருகின்றான். நாம் நினைப்போம் அதெல்லாம் நமக்கு வரும் சோதனைகள் என்று. அல்லாஹ்வுக்கு பிடித்தவருக்கு அல்லாஹ் உடனடியாக சோதனைகளை கொடுப்பான், சோதிப்பான். ஆனால் பிடிக்காதவருக்கு அல்லாஹு தாலா துனியாவில் நல்ல சந்தோஷத்தையும் சுகமும் கொடுப்பான். நாளை நாளை ஆகிரத்தில் அதற்கு இரட்டிப்பான தண்டனையும் வழங்குவான். அப்போது இறைவனுக்கு பிடித்தவர்களுக்கு அல்லாஹு தாலா அதிகமான சோதனை கொடுப்பான். அப்போ நமக்கு வருகின்ற அந்த சோதனையிலிருந்து நாம் வெற்றி பெற லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் என்கிற திக்ரை நாம் வழக்கமாக்கினால் ஒன்று இரண்டு பலன்கள் அல்ல, சொல்வதற்கு அளவில்லாத சிறப்புகளையும் பலன்களையும் பிரதிபலனையும் அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவான். இதனுடைய மகத்துவத்தையும் சிறப்பையும் பற்றி இதற்கு முன்னாடி கொஞ்சம் மாதங்கள் முன்னாடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நான் தெளிவாக கூறியிருந்தேன். நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய இரண்டாவது பத்தில் இருக்கிறோம், மஹ்ஃபிரத்துடைய பத்தில் இருக்கிறோம். நாம் என்ன கேட்டாலும் ஹிஜாபத்து உறுதியாக கிடைக்கக்கூடிய நாட்களில் நாம் இருக்கின்றோம். அதே போலவே நாம் ஒரு தவறு செய்தால் அதற்கு எழுபது இரட்டிப்பான தண்டனை உண்டு. அதே போல் ஒரு நன்மை செய்தாலும் நமக்கு எழுபது இரட்டிப்பான கூலி உண்டு. அப்போ இந்த திக்ரை இந்த ரமலானில் நாம் இருக்கக்கூடிய மஃப்ரத்தில் கண்டிப்பாக முப்பத்தி மூன்று தடவை நாம் ஓதி நமது மனதில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜத்தை இறைவனின் முன் எடுத்து வைப்போம். உங்களுக்கு முடியவில்லை என்றால் மூன்று தடையாவது ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்யுங்கள். நாம் என்ன ஆசைப்பட்டாலும் அதற்கு டபுள் இரட்டிப்பான பிரதிபலனை அல்லாஹு தாலா வழங்குவான் இந்த ramalan மாசத்தின் சிறப்பை கொண்டு. இந்த ரமலானில் நாம் இறுக்கமாக பிடித்து நம் தேவைகளை கேட்க வேண்டிய ஒரு dhikr ஆகும் இது. அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருடைய ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவான். ஒவ்வொருடைய கவலைகளையும் அல்லாஹு தாலா போக்கி நமது சுமைகளை அல்லாஹு தாலா லேசாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். மறு மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.